இனிய சொந்தங்களுக்கும் சீமான் பெரியப்பாக்கும் வணக்கம். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாதான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா மாறுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலா உள்ள தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணணும். ஆறு இருக்க பக்கத்துல ஊரு வாரிச்சு, வளராறு சொல்லுச்சு, ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல, போன எதுவும் தெரியல. பறவை நட்ட காடுங்கள பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழதே. மண்ணை போல தண்ணிக்கும் எல்லா கோட்டை போடுறேன், பரம கோட்டை வளர்க்குறேன், இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்கறேன், அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி வாழ், புழு இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் இடம் மட்டும் மண்ணாகி போகுண்டா. இந்நிலை மாற விவசாய ஓட்டுக்கு வாக்களிப்போம். Naam Tamilar.
காப்பிய செல்விக்கு வாழ்த்துகள். தொடர்ந்து கவிஞர் ஏகாதசி எழுதிய.